தேர்தல் முடிஞ்சு இங்க வாக்கு மையத்தை பார்வையிட வந்திருக்கீங்க. கட்சியினர்லாம் பார்த்துருக்கீங்க, என்ன சொல்றாங்க, எப்படி இருக்கு?
அதாவது
சவுண்டா.
ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி திமுக வேட்பாளர் டி ஆர் பாலுடைய சீஃப் ஏஜென்ட். திமுக பொறுத்த மட்டும் ஒவ்வொரு தேர்தல் முடிந்த பிறகு வாக்கு பெட்டிகள் இருக்கிற இடத்தில் வேட்பாளரோ அல்லது அவருடைய சீஃப் ஏஜென்ட்டோ பார்வையிடுவது வழக்கம். அதே போல வாக்குப்பெட்டிகள் வைக்கப்படுகின்ற இடத்தில் இருபத்தி நாலு மணி நேரமும் கண்காணிக்க கழகத்தின் சார்பில் ஆட்கள் அதை கண்காணிப்பதற்கு போடுவது திமுக தொடர்ந்து பல தேர்தல்களிலே நாம் தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறோம். அதே முகத்தான் திருப்பெரும்புதூர் தொகுதியிலே வாக்குப்பெட்டிகள் எம்ஐடியில் வைக்கப்பட்டிருக்கிறது. நான் பத்தொன்பதாம் தேதி இரவு துவங்கி இருபதாம் தேதி காலை வரை பெட்டிகள் வந்து சேர்ந்திருக்கின்றன. ஆகவே அந்த பெட்டிகள் வைக்கப்பட்ட இடம் எப்படி இருக்கிறது என்பதை பார்வையிடுவதற்காக டி ஆர் பாலுடைய சார்பில் அவருடைய சீஃப் ஏஜென்ட் என்ற முறையில் நான் இங்கே வந்தேன். என்னை தவிர வேறு யாரும் உள்ளே அனுமதிக்கப்படவில்லை. ஆக காவல்துறை மிகவும் நேர்மையாகவும் நடுநிலையோடும் செயல்படுகிறார்கள். அவர்கள் மூன்று நான்கு இடத்திலே என்று கேள்வி கேட்டுவிட்டு தான் உள்ளே அனுப்பினார்கள். ஒரு எல்லைக்கு மேல் யாரும் அனுமதிக்கப்படுவதில்லை. அதாவது ஸ்ட்ராங் ரூம் சீல் வைக்கப்பட்ட இடத்தில் மத்திய சிஎஸ்டிஎஃப் என்று சொல்லப்படுகிற அந்த மத்திய செக்யூரிட்டி போஸ்ட் தான் போட்டிருக்காங்க. அதை தாண்டி தான் தமிழக போலீஸார் இருக்கிறார்கள். ஆனால் சீலெல்லாம் இன்டாக்டாக இருந்தால் நீங்கள் போய் பார்க்க முடியுது. நான் பார்த்தேன், அந்த சீலெல்லாம் இன்டாக்டாக தான் இருந்து எதுவும் உடைச்ச மாதிரி தெரியுது. ஆகவே இதை தொடர்ந்து செய்யணும். ஏன்னா எங்களுக்கு வெளிப்படையாக சொல்லணும்னா இந்த போலீஸ் உள்ளே அனுமதிக்காமல் மத்திய போலீஸுடைய இருக்கு. இருந்தாலும் அதை கண்காணிக்க நம்ம எங்களுடைய போலீஸார் இருக்காங்க. அவங்க சரியாக கண்காணிக்கிறாங்கன்றதை பார்வையிடுவது எங்களை போன்ற கடமை. என்னென்னா எது ஒன்றா நடக்கும். இன்னைக்கு மோடி ஆட்சியில் எது எப்படி நடக்குங்கிறது யாராலையும் யூகிக்க முடியாது. தேர்தல் கமிஷனே இடைவெளியை தந்துவிட்டது. ஆகவே சந்தேகங்கள் வலுக்கிற காரணத்தினாலே ஒவ்வொரு நாளும் கண்ணும் கருத்துமாக, ஏனென்றால் வெற்றி எங்களுக்கு உறுதியாகிவிட்டது. வாக்களித்த வாக்காளர்கள் தமிழ்நாட்டிலேயே அதிகமான வாக்கு வித்தியாசம் வெற்றி பெறுகிற தொகுதியாக இந்த ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி அமைப்போம் என்பது எங்களை போன்றவருக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது. ஆகவே வெற்றி பெறுகிற நாங்கள் அதை கண்காணிப்பது ஒரு கடமை. அந்த அடிப்படையில் இன்றைக்கு நான் நேரடியாக வந்து இதை பார்த்தேன். எங்கள் கழகத்தோழர்கள் இருபத்தி நாலு மணி நேரம் இங்கே இருந்து அதை கண்காணித்து கொண்டிருக்கிறார்கள். காவல்துறையும் செம்மையாக இருந்தது.
என்னையே வந்து நாங்கள் எல்லோருக்கும் அறிமுகமாக இருந்தாலும் கூட பல்வேறு தடைகளை மீறி கையெழுத்தெல்லாம் பெற்றுக்கொண்டு தான் அனுப்பினது பார்த்தேன். ஓரளவுக்கு ஒன்றும் சந்தேகப்படியாக எதுவும் இல்லை. ஆகவே இதே நிலை நீடிக்க வேண்டும். கழகத்தோழர்களுக்கு உற்சாகமூட்ட வேண்டும் வந்தீங்க. நேற்றைய தினம்ல எங்களுடைய மாவட்ட செயலாளர் அமைச்சர் தாமோ அன்பரசு அவர்கள் வெளியே கழகத்தோழர்களை பார்த்து கூட்டிட்டு போனார். இன்றைக்கு நான் வந்து தொடர்ந்து இன்னும் இருபத்தி நாலு மணி கொளுத்துகிற வெயிலில் இதுவரை இல்லாத அளவுக்கு ச சென்னையில் வெயில் இருக்கிறது. இதில் கழகத்தோழர் தேர்தல் பணிக்காக ஒரு மாதம் பணியாற்றிட்டு இப்போ ஒரு மாதம் இந்த வெயிலில் உட்கார்ந்துட்டு இருக்கிற அந்த தொண்டர்களை ஊக்குவிக்க வேண்டும், பாராட்ட வேண்டும் என்பதால் தான் தலைமை கழகத்தின் சார்பாக அமைப்புச் செயலாளர் முறையிலும் டி ஆர் பாலுடைய எழுதி கொண்டிருக்கும் நான் வந்து இதை பார்வையிட்டு
தமிழக தேர்தல் முடிஞ்சிருக்கு, அதனால முதல் கட்ட தேர்தலும் முடிஞ்சிருக்கு. இந்தியா கூட்டணி வாய்ப்பு இருக்கு.
இந்தியா கூட்டணி தோக்க போகிறது உறுதின்றதை தெரிஞ்சுக்கிட்டு தான் மோடி இப்படிலாம் பேச ஆரம்பிக்கிறார். நீங்கள் வேணா நீங்கள் எல்லாம் ஊடகங்கள் அவர் முகத்தை பல முறை பார்த்துருக்கீங்க. பல முறை பத்தாண்டு காலத்தில் பல முறை அவர் தமிழ்நாட்டுக்கு வந்து வருகிறார். அது மட்டும் இல்லை, இந்தியா பூரா சுற்றுப்பயணம் செய்கிறார். அப்போ இருந்த அவருடைய முகத்துக்கும் இந்த முறை அவருடைய முகத்தையும் நீங்கள் ஊடகக்காரர்கள் ஒப்பிட்டு பார்த்தாலே அந்த தோல்வியினுடைய பயம் அவருடைய முகத்திலே வந்துவிட்டது. ஆகவே தான் இது தேவையில்லாத சர்ச்சைக்குரிய பிரச்சனை பேசுகிறேன். இன்றைக்கு இஸ்லாமியர்களை பற்றி ஒரு அரசியல் சட்டத்தை மீது பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டு பிரதமராக வந்து ஒருவர் ஒரு குறிப்பிட்ட மதத்தை புண்படுகிற வகையில் மதசார்பற்ற நாட்டில் இருக்கக்கூடிய பிரதமர் பேசுகிறார் என்றால் எந்த வகையில் நியாயம்? ஆக ஒரு மத கலவரத்தை உருவாக்கி அதன் வாயிலாக இந்த தேர்தலையே கூட நடத்த நடத்தி விட்டு விட்டு விடலாமா என்று கூட ஒரு வஞ்சக எண்ணத்தோடு இப்படி பேசினாரா என்பது என்னை போன்றவர்களுக்கு சந்தேகம் ஏற்படும். காரணம், இன்றைக்கு எல்லா இடத்திலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் அமைதியாக தேர்தல் எந்த இடத்துல இதுவரையிலே இல்லாத அளவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலிருந்து இதுவரையிலே நடைபெற்ற தேர்தலில் தளபதி மு க ஸ்டாலினுடைய தலைமையிலே தமிழ்நாட்டிலே ஆட்சி ஏற்பட்ட பிறகு சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கிறது என்பது ஒரே எடுத்துக்காட்டு தமிழ்நாட்டு சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலில் எந்த விதமான அசம்பாவிதம் இல்லை. இதே போல லேடிஸ் வந்து கொளுத்துகிற வெயிலில் வந்து ஓட்டு போட்டாங்க. ஆக மத்தியிலே அவர்களுக்கு ஆட்சி வராது என்ற எண்ணம் மோடிக்கு வந்துட்டதுனால தான் இப்படி ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி எஞ்சியிருக்கிற ஒரு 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 சுற்று தான் முதல் கட்டம் முடிஞ்சிருக்கு. மீதி தேர்தலில் ஏதாவது கலவரம் பண்ணி நிறுத்தி வைக்கலாமா என்ற செய்கிறாங்களா? ஏன்னா இவ்வளவு நாள் இன்னும் தேவையில்லாமல் பேச வேண்டிய அவசியம்.
இஸ்லாமியர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று பேசணும்னா சொல்லிகிட்டே இருக்கும். அது உண்மையிலே தியாகிகள். இந்தியா பிரிகிற நேரத்தில் ஜின்னா முட்டி இஸ்லாமியர்கள் எல்லாம் ஜின்னா அழைத்த நேரத்தில் நான் பிறந்த மண்ணுதான் பெற்று இருந்தவர்கள் தான் இன்றைக்கு வாழக்கூடிய இஸ்லாமியர்கள். அவர்களை களங்கப்படுத்தக்கூடிய வகையிலே இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தது, சொல்லாத ஒன்றை சொல்கிறார் மோடி என்று சொன்னால் அவருக்கு வடமுலத்தில் அவர் உத்தரப்பிரதேசத்தில் பெரிய வெற்றி வரும்னு நினைச்சார். ராமர் கோயில் கட்டிவிட்ட காரணத்தினாலே அவருடைய பிரளயம் ஏற்படும் நினைச்சார். ஆனால் அந்த அகிலேஷ் யாதவும் காங்கிரஸும் மற்ற எதிர்கட்சிகள் இணைந்து விட்ட காரணத்தினால் போன தேர்தலில் எண்பது தொகுதியில் எழுபத்தி நாலு தொகுதி பிஜேபி ஜெயிச்சு மாநில உத்தரப்பிரதேசம். இந்த தேர்தலில் நீங்க எழுதி வச்சது ரிசல்ட் வந்த பிறகு நீங்களே இந்த கேள்வி கேட்க கேட்டுதான் முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு மேலே ஒரு வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஐம்பது சீட்டுகளுக்கு மேலே எதிர்கட்சி வந்து அகிலேஷ் யாதவும் காங்கிரஸ் வந்து வாய்ப்பு. அதே மாதிரி பீகாரில் எடுத்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு இடத்துல முப்பத்தஞ்சு ஜெயிச்சாங்க. அது அப்படியே திரும்ப போகுது. இந்த முறை முப்பத்தஞ்சு இந்த அணிக்கும் அவரோட அஞ்சாறு வரும். குஜராத்திலேயே இன்றைக்கு எவ்வளவு கேவலமாக செஞ்சு ஒரு வேட்பாளர் ஒரு டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. தேர்தல் கமிஷன் இதை வேடிக்கை பார்த்து கொண்டாங்க. உங்கள் மூலமாக நான் தேர்தல் கமிஷன் கேட்டுக்கொள்கிறேன், அந்த தேர்தல் முடிவை நிறுத்தணும். சுப்ரீம் கோர்ட்டுக்கு இல்லைன்னா சுப்ரீம் கோர்ட்டு தலையிட்டு சோமூட்டவா அதை தலையிட்டு அந்த குஜராத்தில் சூரத் தொகுதியுடைய பாராளுமன்ற முடிவை அறிவிக்கக்கூடாது. வேட்பாளர் கடத்த முன்மொழிந்த வழிமுறைகளை கடத்தப்பட்டு இன்னை வரையில எங்க இருக்கிறாங்கன்னு தெரியலன்ற ஒரு ஜனநாயக நாட்டில் இப்படி நடக்கிறதா? ஆக குஜராத்ன்றது அவருடைய மோடிக்கும் அமித்ஷாக்கும் கோட்டை. அங்கேயே இப்படிப்பட்ட ஷார்ட்கட் மெத்தட்லாம் அவங்க அடாப்ட் பண்ண நிலைக்கு வந்துருக்காங்கன்னா அங்கே மக்கள் சரியில்லைன்னு அர்த்தம். இப்போ குஜராத்திலும் பிஜேபிக்கு சரியில்லை, ஹரியானாலும் கிடையாது, பஞ்சாபில் ஒன்றும் கிடையாது, டெல்லியில் ஒன்று கூட வர முடியாது, மகாராஷ்டிராவில் சிவசேனா சரத்பவாரும் சேர்ந்துட்டாங்க, தென்னாட்டில் ஒன்றும் இல்லை. அப்புறம் எங்கே இந்த ஜெயிக்கிறாங்க? ராகுல் காந்தி சொன்னதை போல அவர் நூற்றி ஐம்பதுன்னு சொல்றாரு. நான் வைத்திருந்த கூட்டு கணக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினாறுலேருந்து நூற்றி ஐம்பது உள்ளதான் பிஜேபி வந்துட்டாங்க. அதை தாண்டுவதற்கு எந்த முகாந்திரமும் இல்லை. ஆகவேதான் இன்றைக்கு இப்படிப்பட்ட வேலைகளை அவர் செய்கிறார்கள். ஆகவே
அண்ணே வாங்கண்ணே நீங்க.
இதை இன்றைக்கு சீரியஸாக எல்லா எதிர்கட்சி எடுத்திருக்கிறாங்க. எலெக்ஷன் கமிஷன் புகார் கொடுத்துருக்காங்க. நடவடிக்கை எடுக்காவிட்டால் உச்சநீதிமன்றம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. ஆகவே சட்டப்பூர்வமாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. இதுவரையிலே இந்தியாவில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலை இந்த தேர்தலில் இவ்வளோ நெருக்கடிகள் எல்லாம் ஆளுங்கட்சியினர் ஏற்படுத்துகிறார்.
முதல் கட்ட தேர்தல் முடிந்த பிறகுதான் மோடி வந்து இது மாதிரி வெறுப்பு அரசியல் பேச்செல்லாம் பேசுறாரு. அதே மாதிரி இந்த வேட்பாளர் இதெல்லாம் நடந்திருக்கு. என்டிஏ, அதாவது மோடி தலைமையிலான அந்த என்டிஏ கூட்டணி எவ்வளவு வெற்றி பெறும், என்ன மாதிரி இருக்கும்?
அதான் சொல்றாங்க, போன முறை முந்நூற்றி மூணு ஜெயிச்சாங்க. ஒரு கணக்கு போக சொன்னேன் இல்லையா, ஒரே மாநில உத்தரப்பிரதேசம் எழுபத்தி நாலு ஜெயிச்சாங்க. அங்கேயே அவங்களுக்கு மைனஸ் ஐம்பதாக போகுது. அப்போ அது மைனஸ் இரநூத்தி நாற்பது ஐம்பத்தி மூணு வந்துடுறாங்க, மைனாரிட்டி ஆயிரம். பீகாரில் முப்பத்தஞ்சு ஜெயிச்சாங்க, அங்கே ஒரு நாலோ மூணோ தான் வர முடியும். அங்கே ஒரு முப்பது குறையுது. இரநூத்தி ஐம்பதுல முப்பது கழிச்சா இரநூத்தி இருபது, ஸ்டில் மைனாரிட்டி. மகாராஷ்டிராவில் ஜெயிச்சாங்க, குஜராத்தில் டென் பர்சன்ட் அவங்க தான் ஜெயிச்சாங்க. இப்போ ஈக்குவலாக வர்றதுக்குரிய வாய்ப்பு அது அமைஞ்சிருக்கு. அதனால் காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் போன சட்டமன்ற தேர்தலில் கூட்டு தனித்தனியாக நின்று வாங்கின ஓட்டை கூட்டி பார்த்தால் எல்லா தொகுதியிலும் பிஜேபி தோக்குது. ஸோ பார்லிமெண்ட்டில் அவங்களுக்கு வந்து இருபத்தேழு சீட்டுன்னா அவங்க ஒரு மூணோ நாலோ தான் வருவாங்க, அங்கே ஒரு இருபது மைனஸ். இப்படி இந்தியா பூரா அவங்களுக்கு கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பதுக்கு மேலே ராகுல் காந்தி கணக்கு போட்டு தான் கரெக்டாக சொல்லியிருக்காரு. அதனால் அதனால் எனக்கு இருக்கிற பயமே இப்படியெல்லாம் பேசி மதக்கலவரத்தை ஏற்படுத்தி தேர்தலை நிறுத்திடுவாங்களோ வட மாநிலத்தில் அச்சம்தான்.
தமிழகத்துல நாற்பது தொகுதியில இந்தியா கூட்டணி போட்டியிடுது, அதுல எத்தனை வெற்றி பெறுவீங்க? இந்தியா முழுக்க இந்தியா கூட்டணியுடைய வெற்றி எத்தனை தொகுதியில இருக்கு?
அந்த கேள்வியே தப்பா இருக்கு. எத்தனை தொகுதியில் அவங்க டிபாசிட் வாங்குவாங்கன்னு கேள்வி, அதான் பொறுத்து கேள்வி. ஆனால் தமிழ்நாட்டை ஸ்வீப் பண்ணி எல்லா பத்திரிகைகள் எல்லா கருத்து கணிப்பு எல்லாமே சொல்லிட்டாங்க. இந்த அரசியலில் காலம் பூரா எதிர்த்தவங்க கூட பத்திரிகை துறையில் இருக்கிறதுல இந்த தேர்தலில் திமுக வெற்றி யாராலும் தடுக்க முடியாது சொல்லி எழுதிட்டாங்க. ஆக இப்போ டெபாசிட் எத்தனை தொகுதியில் பிஜேபி வாங்க போகிறதுனா முடிவு நம்ம எதிர்பார்க்க போகிற தேர்தல் முடிவு வந்து நாற்பது நாம நாங்கள் ஜெயிச்சிருக்கோம்.
இந்தியா அளவுல எவ்வளவு இருக்கு?
இந்திய அளவில் நல்லா சொன்னால் நூற்றி ஐம்பதுக்குள்ள அவங்க வந்துட்டாங்கன்னா மீதி இருக்கிற நான் நானூறு ஆயிரம் நானூறு முந்நூற்றி எண்பது சீட்டுக்கிட்ட நம்ம இந்த அணி தான் வரப்போகுது. அதாவது வந்து அதிகமான சீட்டு காங்கிரஸ் வந்தாங்கன்னா ஜனாதிபதி அழைப்பார். ஆக முதல் கட்டத்திலே ஜனாதிபதி அழைக்கிற இடத்துக்கு காங்கிரஸ் அந்த இடத்தை பிடிக்கும். குடியரசுத் தலைவர் ஆட்சி அமைப்பதற்கு காங்கிரஸ் தான் அழைப்பார். அழைத்த பிறகு மற்ற கட்சிகளுடைய ஆதரவெல்லாம் திரட்டி மொத்தம் கொடுத்து மந்திரி சபை அமைப்பார்.
பிரதமர் மோடி ஒரு ஒரு கட்ட தேர்தலுக்கு கட்டம் முடிஞ்ச உடனே பேச்சை மாற்றி மாற்றி பேசுறாரு. அதை பத்தி உங்க கருத்து?
அவர் எந்த காலத்திலும் ஒரே மாதிரி பேசியிருக்கார். பேச்சு மாற்றி பேசுறதுல வல்லுநர் மோடி. ஒரு நாளைக்கு ஒன்று பேசுவார், ஒரு கூட்டணி இருந்தால் ஒன்று பேசுவார், கூட்டணி இல்லைன்னா ஒன்று பேசுவார். இதே ஜெயலலிதா அவருடைய ஆட்சியை ஊழலான ஆட்சின்னு பேசுவது இதே மோடி தானே, இதே அமித்ஷா தானே. அப்புறம் அதே மோடி வந்து எலெக்ஷன் நேரத்தில் அம்மா வந்து ரொம்ப பத்திரிகை ரொம்ப சிறந்தவங்கன்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அவருடைய இந்தியாவில் இருந்த பிரதமர்களையே இப்படி கீழ்த்தரமாகவும் பேச்சு மாற்றி பேசுகிற ஒரு பிரதமர் இந்த எழுபது எழுபத்தி ரெண்டு ஆண்டுகளில் இவரை தவிர வேறு யாருமே கிடையாது. யாரும் பேசுறது கிடையாது.
லால் பகதூர் சாஸ்திரி பேசுறது கிடையாது, இந்திரா காந்தி பேசுறது கிடையாது, மன்மோகன் சிங் வரை இந்த பிரதமர்கள் யாரும் தளம் திறந்தால் இவ்வளோ கீழே இறங்கி நாளாந்திர பேச்சாளர் மாதிரி எந்த பிரதமரும் இது பேசுறார்.
தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்குமா சார்?
தமிழகத்துல ஒரு சில.
தேர்தல் ஆணையத்துல புகார் இருக்க நடவடிக்கை
எடுக்காவிட்டால் நீதிமன்றம் இருக்கிறது. அதுக்காக தான் நான் சொன்னேன்,
வெறுப்பு பேசி
கன்சிடர் பண்றோம்னு சொல்லியிருக்கிறேன். சொல்லியிருக்கு எலெக்ஷன் கமிஷன். கன்சிடர் பண்ணிட்டு கன்சிடர் பண்ணலைன்னு சொன்னா உச்ச நீதிமன்றத்தை அணுகுவதை தவிர ஒரு வழியில்லை. காங்கிரஸ் குறிப்பிட்டு செய்தி தொடர்பாக ஜெய்ராம் ரமேஷ் சொல்லியிருக்கார், நீதிமன்றத்தை நாடுவோம்.
திருநெல்வேலி பாஜக வேட்பாளர் நாலு கோடி எஃப்ஐஆர்ல வாக்குமூலம் பதிவு பண்ணோம். இன்னும் வருமான வரித்துறையினர் வந்து அவங்க நடவடிக்கை வந்து முழுசா விசாரணை ஆரம்பிக்கல. மொத்தம்.
இடி நடவடிக்கை எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதெல்லாம்.
இடி நான் கேட்குறேன், இந்த அமௌண்ட்டும் நாலு கோடியை விட செந்தில் பாலாஜி ஒரு கோடி ஒன்றரை கோடி தான். இதுக்கே இத்தனை நாள் இடி ஜெயிலில் வச்சிருக்காங்க. அவர் வந்து விடுதலையாகி முடிஞ்சு போன கேஸ். அந்த கேஸை வச்சுக்கிட்டு இத்தனை நாளாக வழக்கு நடத்துகிற இடி, அந்த வழக்கறிஞர் வந்து கோர்ட்டில் சொல்றார், இடி இதில் அட்ராக்ட் ஆகுது. வரட்டு சொல்லட்டும், சொன்னது நல்லதுதான். ஏன்னா அவர் மற்ற கேஸில் இது இடி அப்ளை ஆகும்னு சொல்ல முடியாது. இதை விட கம்மியான அமௌண்ட்டு இன்வால்வ் ஆனதெல்லாம் மாசக்கணக்கில் ஜெயிலில் இருக்கிறாங்க. ஆனால் இது நாலு கோடி கார்டு ரெண்டு ஹேண்டு பணம் ரிக்கவர்டு, டிரான்ஸ்போர்ட்டட் ரயில்வே, ரயில்வேன்றது மத்திய சர்க்காருடைய கையில் இருக்குது. அதை எல்லாமே ஒரு ஹேண்ட் ஆன் கிளவாக செஞ்சிருக்காங்க. ஆனால் அதுவே வந்து மறைக்க பார்க்குறாங்க. ஆனால் இன்னொரு ஒரு மாதம்தான், ஜூன் மாதம் ஆறாம் தேதிக்கு பிறகு இதற்கெல்லாம் எந்தெந்த அதிகாரி சொன்னாங்களோ அதுக்கு உரிய விலைகள் அவர் கொடுப்பாங்க.